கெடு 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 கெடு. இந்த இங்கே போகிறோம் பாரு.
நம்மளும் தூண்டி தூக்கி தூக்கி பார்க்குறோம், ஒன்றும் மாட்ட மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ்.
எனக்கு வணக்கம் மக்களே, உங்கள் Seruthur Meenavan. இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் ஆத்தடியை தான் வந்திருக்கோம். எதுக்கு வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஊர் விடுமுறைனால பத்து நாள் கிட்ட நம்ம வந்து கடலுக்கே போகல. கடலுக்கு போய் ஒன்றும் கிடைக்கல. அதனால் இப்போ என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா தூண்டில் தான் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். தூண்டிலில் என்ன மீன் பிடிக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சாலா மீன்னு சொல்லுவோம், மடவா மீன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. என்னென்ன மீன் கிடைக்கும் அப்படின்றத நம்ம வீடியோவில் பார்ப்போம். இப்போ அந்த முட்டையை உடச்சி மைதா மாவு எப்படி கலக்கிறோம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதை கலக்கிட்டு தூண்டில் எல்லாமே ரெடி பண்ணி நம்ம ஒரு பக்கம் எல்லாமே ரெடி பண்ணி கம்பெல்லாம் புதுசாக ரெடி பண்ணி அதில் மூணு தூண்டி அணைச்சி டிஃப்ரெண்ட்டான ஒரு முறையில் நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். எப்படி மீன் மாட்டுது, எப்படிலாம் மீன் பிடிக்கிறோம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ எப்படி மைதா மாவு கலக்கிறோன்னு பாருங்கள். பார்த்தீங்கன்னா நம்ம முட்டையை ஊற்றி மைதாவை இப்போ நம்ம புலுபுலே நம்ம சாமியார் ஜி இவங்க தான் இப்போ வந்து இந்த இதை ரெடி பண்ணிகிட்டு இருக்காரு.
ஏய் எப்படி பிறட்டுறது?
அப்படியே கையால் பெரட்டு ப்ரோ, அப்புறம் கையை அலசிக்கலாம் பெரட்டு.
ஏ மைதா கரெக்டாக இருக்குமா?
ஆ கரெக்டாக இருக்கும்.
கலையே போட தெரிஞ்சால் கரெக்டாக இருக்கும்.
கலவை தான் நீ தான் கரெக்டாக போட்டியா பசி. இப்போ இந்த முட்டை நம்ம போடுறதுனால பார்த்தீங்கன்னா மீனுக்கு வந்து ஒரு மைதா மாவுன்றது வந்து ஒரு கவுச்சி ஸ்மெல்லாக இருக்கிறனால முட்டைன்றது உங்களுக்கு கவுச்சி நல்லாவே தெரியும். இதை வந்து கலந்து போடுறதுனால நம்மளுக்கு வந்து அந்த மீன்களுக்கு ஒரு உணவு மாதிரி அது வந்து சாப்பிட வரக்குள்ள நம்ம தூண்டில மாட்டிக்கும். இதுதான் கான்செப்ட். என்ன புழுப்புலே உண்மை தானே?
ம், எனக்கு ஒரு ஒன்று கேட்டான்.
சாமிஜி ஏக்கர் சொன்னா ரைட்டு தான்.
இப்போ மைதா மாவு பெரட்ட பெரட்ட அப்படியே வந்து ஒவ்வொரு மாதிரியாக சக்க சக்கையாக வந்துருச்சு. இப்போ எல்லாம் தூண்டில் ரெடி பண்ணிவிட்டு ஒவ்வொரு பக்கம் அந்த கட்டையெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. தெப்பம்னு சொல்லுவோம்ல, நம்மளுக்கு வந்து மீன் இழுக்கிறதுக்காக அது தெரியுன்றதுக்காக எல்லாம் ஒன்று ஒன்றா ரெடி பண்ணி வச்சுருக்கோம். மொத்தம் மூணு பேர் நாலு பேர் போடுறதுக்கு தூண்டில் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
ஏய் முட்டை காணல கோழி.
இப்போ புரோட்டா மாஸ்டர்ட்டியா?
ஆ
நீ புரோட்டா மாஸ்டர் தானே ப்ரோ, சாமியாருக்கு தெரியாத வேலை இருக்குமா?
நான் போய் கேட்டிருந்தா கூட கொடுத்துட்டு போயிரு ஒரு ஏய் போதும்டா, என்ன தண்ணி?
என்ன புரோட்டா கடையிலையா?
ஆ
நல்லா நல்லா பேசிக்கணும். புரோட்டா மாவு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இங்கே பேசிக்கணும்.
ம் அதுக்குன்னா
நல்லா பெரட்டு ப்ரோ.
ஏ கரெக்டாக இருக்குமா?
ம் இன்னும் இன்னும் நல்லா.
நீ தானே எங்கே போவ?
உனக்கு பரோட்டா பேசுறதுக்கு தானே கூப்பிட்டு வந்தான். ஆ
ஏய் கரெக்டாக இருக்கும்ல?
ஆ கரெக்டாக இருக்கும். புழுபுலே அங்கே ஒரு பக்கம் வந்து மைதா மாவு எடுத்துட்டு போயிட்டான். இப்போ தாழ இருக்க போட்ல தான் வந்து பாத்தீங்கன்னா மீன் நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு ஏற்கனவே மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த போட்டுக்கு தான் போறோம்.
வாங்க மக்களே.
இப்ப இவ்வளவு தூரம் இப்போ ஒரு நாலஞ்சு போட்டு கடந்து வந்துட்டோம். இப்போ இந்த போட்ல ஏறி எப்படி தூண்டில் போடுறோம் அப்படின்னு பாருங்க, வாங்க.
பொறுத்த வரைக்கும் நான் ஒரு ரெண்டு சாலா பிடிச்சிருவான், எனக்கு நம்பிக்கை இருக்கு.
ஐயோ காட்டுல மாட்டி.
இவனும்
மக்களே இப்ப பாத்தீங்கன்னா ஃபைனலா இப்ப வந்து ஒரு பத்து பதினஞ்சு போட்டை தாண்டி இப்ப நம்ம இந்த போட்டுக்கு வந்திருக்கோம். இந்த போட்ல இருந்து போட்டனாக்கா தான் மீன் அண்ணன் ஒரு அண்ணன் வந்து அக்கறையில இருந்து அந்த போட்ல இருந்து வந்து இங்கதான் தூண்டி போடுவாங்க. அவங்களுக்கு மீன் இங்க கிடைச்சிருந்துச்சு, அதான் வந்திருக்கோம். இப்ப எல்லாம் ரெடியா இருக்கிறாங்க மைதாமா பேசிஞ்சிட்டு.
இத பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மைதா மாவு பிசைஞ்சு அப்படியே கையெல்லாம் ஒரு மாதிரியே போச்சு. அவ்வளவுதான். அளப்பற
இப்ப மைதாமா வச்சு எப்படி தூண்டில் போடுறோம் அப்படின்றத பார்ப்போம்.
அளப்பற ஸ்டார்டிங் பிராண்ட் ஒன்றும் பண்ண முடியாது. அவ்வளவுதான். தூண்டி போட்டு இதோட மீன்லாம் கறிப்புக்கு ஓடும் போது அது
இப்ப வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க தூண்டில் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் கீழே மூணு முள்ளு. ஆஹ் இது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த மீனை வந்து இறைய வந்து மீன் பிடிக்கிறப்ப இந்த மூணு முள்ளு வந்து நம்ம இழுக்கும். அதாவது மீன் மாட்டின வெட்டுவோம்.
நல்லதாண்டா ஃபுல்லா எல்லாத்தையும் ஒரு போச்சு.
வெட்டுறப்ப பாத்தீங்கன்னா அந்த தூண்டில்ல மாட்டிக்கும். அதுக்காக தான் நாங்க வந்து கீழே மூணு முள்ளு மேல ஒரு முள்ளு வச்சிருக்கேன். இப்ப இதை போட்டு பார்த்து எப்படி மீன் இழுக்குது, என்னென்ன மீன்லாம் பிடிக்க போறோம் வீடியோல பாருங்க.
அதான் ஆரம்பிக்கலாமா? ம் மைதா மாவு காமி போட்டியா? வெளில ஓட்டமா இருக்கிறாங்க, காத்தோட்டமா இருக்காங்க. அதனால லைட்டா கொஞ்சம் பிரச்சனையா இருக்கான். இடிக்க முடியல, கரெக்டாக தான் இருக்கு தூண்டி.
மக்களே ஃபர்ஸ்ட் சாலா புழுவுலை, இது புழுவுல பிடிச்சது கிட்ட
ரெண்டு சாலா தட்டிட்டு போயிடுச்சு மக்களே.
ரெண்டு சாலா வரைக்கும் தட்டி போயிடுச்சு. ஒரு சாலா மீன் மாட்டிருக்கு, சின்ன சாலா மீன் தான். இந்த பேர் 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 பேக்கிறத காமி.
அப்படியா?
அடுத்த சாலா தட்டிடுச்சு. பேக்கிற பேக்கிறத காமி.
ஆ பெத்த பார்த்துங்க.
அப்படியே வாங்க ஓரமா போடு. இதுதான் நம்ம சாலா மீன்னு சொல்லுவோம், மடவான்னு சொல்லுவாங்க சில ஏரியால.
மீன் மீன் ஏறிடுச்சியா?
ஏய் மாட்டிச்சு மறுபடியும் ஒரு சின்ன சாலா. இது நம்மளுக்கு கரெக்டா தூண்டிலே மாட்டிருக்கு. ஐயோ, இது பேக்கிறப்ப மூணு முள்ள நம்ம கையில புடிச்சுக்கணும். இல்ல தலைவர் மீன் ஆட்டி நம்ம தூண்டி முள்ள நம்ம கையில போட்டுருவோம். அப்படி இது வரைக்கும் ரெண்டு சாலா பிடிச்சிருக்கு.
வடக்கு வடக்கு போறோம் போறோம்.
ஆனா சின்ன சின்ன மீனா கிடைச்சிட்டு இருக்கு. ஆஹ் இன்னும் கொஞ்சம் போக போக பெரிய மீன் கிடைக்கும் அப்படின்னு நம்புறோம்.
ஆன் பண்றா, ஆன் பண்றா.
இருப்பா, ஆன் பண்ணிட்டியா? இங்க பாருங்க அடுத்த சாலா. இது வந்து மூணாவது சாலா. ஏய் ஆட்டாதரா பாவி.
ஜூமிங் போடுறா.
மக்களே, நம்மளுக்கு என்னன்னு தெரியல, வெறும் சின்ன சின்ன சாலா மீனா கிடைக்குது. மொத்தம் மூணு சாலா மீன் கிடைச்சிருக்கு.
ம்
ஆஹ் சின்ன சின்ன மீனா கிடைச்சிட்டு இருக்கு. ஆஹ் பெரிய மீன் கிடைச்சா நல்லா இருக்கும். ஆஹ் நம்மளுக்கு நீங்க பாக்குற உங்களுக்கும் நல்லா இருக்கும். ஏன்னா சின்ன சின்ன மீனா கிடைக்கிறதுனால ஆஹ் அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் தெரிய மாட்டேது. எங்களுக்கே இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆஹ் சரி கிடைக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில தான் மறுபடியும் போட்டுட்டு இருக்கோம். ஏய், அடுத்த சாலா. என்ன நம்ம நேரமோ என்னமோ, வெறும் சின்ன சின்ன சாலா மீனா மாட்டுது. எல்லாமே சின்ன சாலாங்க. ஒரு பெரிய சாலா ஒரு அரை கிலோ கால் கிலோ அந்த மாதிரி மாட்டுன்னு நினைச்சா வெறும் ஐம்பது கிராமு நூறு கிராமு அந்த மாதிரி சைஸ்ல சாலா மீனா மாட்டுது. டிங் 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 டிங். அடுத்த சாலா. என்னது எல்லாம் ஐம்பது கிராம், ஐம்பது கிராம், பத்து கிராம், ஒரு கிராம்ல வருது. ஏய், அடுத்த சாலா தட்டிட்டு போயிடுச்சு. என்ன தேதி தட்டி என்ன அண்ணா ஒன்னே ஏமாத்துது போல.
ஏய் பறக்க விட்டு கிடக்க வேண்டியதான்.
இதோட அடிச்சு பிரிச்சிட வேண்டியதான். எங்க அண்ணனே ஏமாத்திருச்சியா இந்த சாலா? எங்க அண்ணன் குருஜி சாமியார் உங்களே ஏமாத்திருச்சியா?
குருஜி உங்க புகைச்சைய போட்டு விடுங்க, பெரிய சாலா மீனா மாட்டேன். என்ன குருஜி?
ஒண்ணுமே மாட்டேன், வாய்ப்பே இல்லை.
போடுங்க போடுங்க, மந்திரத்தை போடுங்க.
மாட்டா கேள்விதான் மாட்டேன்.
போட்டா தான் மாட்டுமா? உங்க கேரளாலே பேசுறீங்க, உங்க இதை இங்க போட மாட்டீங்களே. என்ன குருஜி போங்க குருஜி.
கெளுத்தி வீடியோ போன் கெளுத்தி வீடியோ வேணா கமெண்ட் பண்ணுங்க. கெளுத்தி வீடியோ அடுத்த வீடியோ வரும். கெளுத்தி வீடியோ
எங்க மந்திராதி சொல்லிட்டாரு, அடுத்து வந்து கெல்த்தி தான் முடிப்பாரு. பாருங்க எப்படி கெல்த்திக்காக தான் ட்ரை பண்ணிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். பெருசு பெருசா இறையெல்லாம் போட்டுட்டு இருக்காரு.
இல்ல இல்ல இந்த வீடியோல வராது, அடுத்த வீடியோல வரும். வேணாம். சிக், அடி. ஆயிட்டு தூக்கிட்டேன் போல.
அந்த அண்ணா
குழந்தை அஞ்சு ரூபா மைதமா வாங்கிட்டு வர சொல்லு.
சொல்றா.
ஏ தூக்கி பா. ஏற்கனவே ஒரு மூணு மீன் தட்டி பிடிச்சி மனசு கஷ்டமா இருக்கு.
எங்க குரு சாலா புடிச்சு பங்க மாறுறா. எங்க எதுக்கு வரக்கோட்ட கண்ணு இல்லையா மீனுக்கு?
கண்ணை பாரு, கண்ணு இல்ல, கண்ணு இல்ல.
புடி ப்ரோ, புடி ப்ரோ, இன்னைக்கு வறுவல் போடுவோம்
தேருக்கு பேரு, தேருக்கு பேரு.
மக்களே.
நிவாசே
இப்ப இந்த தாளா மீனை பிடிச்சி இந்த தாளா மீன் எல்லாத்தையுமே பாத்தீங்கன்னா ம- இப்ப மதியத்துக்கு வறுக்க போறோம். அதுவும் வேற மாதிரி விதமா பசங்க கூட வறுத்து சாப்பிட போறோம். அதுவும் கண்டிப்பா அப்லோட் ஆகும் வீடியோ.
நிவாசே நிவாசே நிவாசே
மறக்காம கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. ஆஹ் என்ன ப்ரோ கண்ணா ப்ரோ? எங்க புழுபுலி மந்திரவாதி மந்திரம் போட்டாருன்னு நினைக்கிறேன். உம், மீனோட கண்ணெல்லாம் பிச்சு பிச்சு தூண்டில் அள்ளிட்டு வர்றாரு. அண்ணா
இல்லைங்களா எனக்கு
உள்ள மைதாவா?
நிவாசே.
அடுத்த தம்பி ஒரு சாலா.
ஓய், உள்ளத்திலேயே பெரிய சாலா நான் பிடிச்சிட்டேன். இது ஒரு நூறு கிராமுக்கு மேலதாங்க இருக்கும். இதுதான் உள்ளத்திலேயே பெரிய சாலா. கிடு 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 தட்டிக்கிச்சியா? அப்பா, மீன் தட்டுற வேலை எல்லாம் போயிடுச்சு ப்ரோ. அதை எடுத்து இங்க போடு ப்ரோ. இங்க போ. இன்னைக்கு வறுவல் தான். நான் வறுவல் சாமிஜி ஹேக்கர்.
அதெல்லாம் வெயில காய். நான் அடங்க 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 மாட்டிருக்கேன்.
அடுத்த சாலா அதே பெரிய சாலா, கொஞ்சம் பெருசு. கிடு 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 கிடு. இந்த இங்க போறோம் பாரு.
நம்மளும் தூண்டி தூக்கி தூக்கி பார்க்குறோம், ஒன்றும் மாட்ட மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ்.
எனக்கு இன்னைக்கு சாமிஜி ஹேக்கர் மந்திரம் போட்டீங்கல்ல, அதனாலதான் எனக்கு வந்து மீன் மாட்டிகிட்டே இருக்கு. சாமிஜி ஹேக்கர் மந்திரம் போடணும்னா சாமிஜி ஹேக்கர்கிட்ட போங்க. மகளே பார்த்துருப்பீங்க, ஃபைனலாக வந்து தூண்டில் எல்லாத்தையும் போட்டு முடிச்சிட்டோம். முடிச்சிட்டோனாக்கா இறை முடிஞ்சிருச்சு. அதாவது மைதா மாவு வாங்கிட்டு வந்ததே அஞ்சு ரூபாய்க்கு ஒரு முட்டை வாங்கிட்டு வந்தோம். மொத்தம் பத்து ரூபாய் தான் செலவு பண்ணியிருந்தோம். இப்போ போட்டிருந்தோம், போட்டும் கொஞ்சம் கொஞ்சம் தான் மீன் கிடச்சிருந்துச்சி. மறாவது நம்ம போட்லேயே வந்துட்டோம். நம்ம போட்டில் வந்து போட்டு பார்த்தோம் கிடைக்கல, மணியும் டைம் ஆயிடுச்சு. இப்போ மொத்தமாக பிடிச்சது ஒரு அஞ்சாறு மீன் இருக்கும். அதை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன். இந்த அஞ்சு ஆறு மீன் தான் மொத்தமாகவே பிடிச்சோம். இதுதான் வந்து மொத்தமாகவே கிடச்சிச்சு. இது சாலா மீன்னு சொல்லுவோம், மடவா மீன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஏரியால ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. உங்க ஏரியால என்ன பேர் சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ ஃபைனலாக முடிஞ்சு பார்த்துருப்பீங்க எப்படிலாம் மீன் பிடிச்சோன்றத. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம பேஜை கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோல கண்டிப்பா நம்ம சந்திப்போம். இந்த மீன் எல்லாத்தையுமே வறுத்து செகண்ட் பார்ட்ஸா நான் வந்து வீடியோ போடுறேன். எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
ஓகே.
பாய்.
பாய்.